நெருநல் உளனொருவன் இன்று இல்லை எனும் பெருமை உடைத்து. நெருநல்னா நேத்து, இன்று இல்லை, இன்னைக்கு இல்லை. இது உலக இயல்பு. நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். இந்த சமீபத்தில் நடந்த இந்த அகமதாபாத் பிளேன் கிராஷ் கூட பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே டேக் ஆஃப் பண்ணி ஒரு முப்பத்தொன்பது செகண்டு தான், அதுக்குள்ள இருநூத்தி நாற்பத்தோரு பேரும் மடிஞ்சிட்டாங்க. லண்டன் போக வேண்டியவங்க கடைசியில் அவர்கள் அத்தனை பேருமே உயிரிழந்தார்கள். நல்ல சந்தோஷமா கிளம்புனாங்க. நேற்று இருந்தாங்க, காலையில இருந்தாங்க, வண்டியில இருந்தாங்க, ஆனா போய் சேரலை. அவர்கள் இயற்கை எய்தி விட்டார்கள். இதெல்லாம் நமக்கு கனத்த அதை கேட்கும் பொழுதே நமக்கெல்லாம் அதில் அந்த ஆட்பட்டவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும் இதை யோசிக்கிறோம். இதான் நிலையாமை. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றாருன்னா, உலகம் நிலையா நிலை இல்லாதது. ஆனாலும் நீங்க இருக்கும் நொடிகளை நொடிக்காமல் நல்லபடியா வாழுங்க. நிலையாமை நினைத்து வீணாக்காதீர்கள், நிலைத்த தன்மையாக மாற்றுங்க.